ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும் அண்ட் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் பர்பெட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து கீ ரைஸ், இட்லி, சப்பாத்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூரி, பரோட்டா, இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகக்கூடிய இந்த ரெசிபியை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ அளவில் எடுத்திருக்கேன். ஸோ பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு துண்டு, கிராம்பு அஞ்சு, ஏலக்காய் அஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக சோம்பு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினாவை இந்த எண்ணெயில் வந்துட்டு பொரிய விடணும். இந்த மாதிரி புதினாவை நம்ம எண்ணெயில் பொரிய விடும்போது அந்த கிரேவியோட அந்த ஃப்ளேவர் இருக்கு இல்லையா, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் புதினா போட்டதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் வீடே வந்து ஒரு எல்லாத்துக்குமே பசி எடுக்கிற மாதிரியான ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டரை வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை குட்டி குட்டியாக இருக்குன்னா தாராளமாக மூணு வெங்காயத்தை நீங்கள் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா நம்ம அதை வதக்கணும். இப்போது இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா குறைஞ்ச குறைஞ்சி வரணும். அப்படின்னா ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லைட்டாக வந்து அது குறைஞ்ச மாதிரி தெரியும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். அடுத்ததாக ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா கழுவி எடுத்து வச்சிருக்கிற சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். அடுத்ததாக இதில் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு காரம் கம்மியாக வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போது இந்த மசாலாவோட சிக்கனை நல்லா கிளறி விட்டுறலாம். அடுத்ததாக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணும்போது நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாகவும் சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஒரு டேஸ்ட்டே வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ மசாலா ஆட் பண்ணதுமே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் நல்லா கிளறி விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு தக்காளி, இல்லை குட்டி குட்டியாக இருக்குன்னா ஒரு நாலு தக்காளியை பேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு வந்து நல்லா ட்ரையாக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் லைட்டாக குழம்பு மாதிரி வேணுன்ற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதை அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிட்டீங்கன்னா லைட்டாக கிரேவி வந்து நல்லா குழம்பு மாதிரி வரும். இல்லை ட்ரையாக வேணும்னாக்கா கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா மூடி போட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
சிக்கன் நல்லா வெந்து வர சமயத்தில் நறுக்குன்னு மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். சீரியஸாங்க நீங்கள் இந்த ரெசிபி செய்யும்போது பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு எல்லாமே பசி எடுக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 டேஸ்டியான மணமான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். செய்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறினதுக்கப்புறம் மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டுறலாம். அவ்வளோதாங்க, சிக்கனும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஒரு சூப்பரான அசத்தலான ஒரு சிம்பிளான சிக்கன் பர்பட் ரெசிபி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.